SIGTA 2024 என் கூட இங்க செம்ம கலர்ஃபுல்லான ஒரு டீம் இணைஞ்சிருக்காங்க. இவங்களை பத்தி சொல்லவே வேணாங்க. டான்ஸ், ஸ்போர்ட்ஸ், டிராமா எல்லா இடத்துலயும் ஃபர்ஸ்ட் இருப்பாங்க. The very own, very popular Thulukoota here. Say hi guys. Okay, I'm so happy to be with you guys. நாம கூட தமிழ்ல பேசுறதுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க இங்க. Hi.
Hi.
SIGTA 2024 expectations?
Expectations obviously எல்லாருமே ஒண்ணு ஒண்ணா டான்ஸ் பெர்ஃபார்ம் பண்ண வந்திருக்காங்க. நாங்க துளு கூட்டால இருந்து வந்து செம்ம தூளு கலக்க போறோம். அதுவும் குஷ்பு மேம் வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸை நாங்க இங்க ப்ரிப்பேர் பண்ணி வந்திருக்கோம். அவ்வளவுதான்.
துளுக்கோட்டா பத்தி சொல்லவே வேணாம், because wherever you guys go, you guys will always rock, and today's performance also going to be very rocking performance. I am just waiting forward to see you all. All the very best, guys. One more time. Thank you so much. Thank you.